நேத்தியும் இல்ல. சோ நீ என்ன ப்ளேம் பண்ண முடியாது. I'm blaming you. Why are you blaming me for no Kona Ice, man? Nana Kona, I am not having any Kona Ice Franchise, right, or factory.
Factory. இவங்க பாரு, காரை கொண்டு வந்து இங்கே போட்டு முன்னாடி வந்து ப- படுக்கை விரித்து உட்காந்துட்டாங்க.
Uh, you can go inside that on the side. There are some spaces, but it's not actual parking space. But you can park there. Should be fine.
Go to that building.
The opposite building.
At that moment.
Yeah.
I'm like, bro, what? What am I gonna do with that?
Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு அமெரிக்கன் இண்டிபெண்டன்ஸ் டேவோட செலிப்ரேஷன்ஸில் ரெண்டாவது vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. போன vlog பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலன்னா வந்து கண்டிப்பாக அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு வந்து ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு நடந்த செலிப்ரேஷன்ஸ், கம்மிங் ஃபேர் கிரவுண்ட்ஸில் வந்து நடந்த செலிப்ரேஷன்ஸ் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்மிங் ஃபேர் கிரவுண்ட்ஸோட பார்க்கிங் லாட்டில் வந்து பார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் அங்கே சுத்தமாக பார்க்கிங் இல்லை. ஸோ ஆப்போசிட்டில் வந்து ஒரு பில்டிங்கில் வந்து கொஞ்சம் பார்க்கிங் இருக்கும், அங்கே பார்க் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். ஆம், இந்த கம்மிங் ஃபேர் கிரவுண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நடுவில் வந்து ஒரு மெயின் ரோடு மாதிரி இருக்கும். பட் அவங்களே வந்து ஒரு ஓவர் பிரிட்ஜ் மாதிரி கட்டி அதோட ஆப்போசிட் சைடில் தான் ஃபுல் பார்க்கிங் லாட் மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம இந்த பார்க்கிங் லாட்ல நின்றாலே ஃபுல் ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாமே பார்க்கலாம். பட் நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஆப்போசிட் சைடில் வந்து எக்ஸாக்டாக கம்மிங் ஃபேர் கிரவுண்ட்ஸோட அங்கே இருக்கிற அந்த பிளேசஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃபுட் ட்ரக்ஸ் இருக்கும். ஆம், ஆ, அந்த பழைய vlogல காமிச்ச மாதிரி அங்கேயுமே வந்து மியூசிக்கல் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அங்கே வந்து போய் பார்க்கலாம், என்னென்னலாம் வந்துட்டு ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க, ஃபுட் ட்ரக்கில் என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து வீட்லேயே வந்து இன்னைக்கு கொஞ்சம் டின்னர் சாப்பிட்டுட்டு வந்தோம். கொஞ்சம் லேட்டாக தாங்க கிளம்பினோம். Because இன்றைக்குமே நல்ல வெயில் இருந்தது. பட் இன்னைக்கு மழை வந்தாலும் வரும் அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஹோப்போட கிளம்பியிருக்கோம். சரி, ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்துட்டு மழை வந்தாலும் அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பினோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா டார்க் ஆகிறதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் ஒரு நைன் தேர்ட்டி வாக்கில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இங்கே வந்து ஃபுல்லாக அந்த ஈவெண்ட் வந்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். ப்ளஸ் என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோனா ஐஸ் சாப்பிடணும். அது வந்து ஒரு ட்ரெடிஷன் மாதிரி அவன் வந்து வச்சுருக்கான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங் லாட்லேயே வந்து எங்களுக்கு வந்து கோனா ஐஸ் இருந்தது. பட் இந்த வருஷம் வந்து இந்த பார்க்கிங் லாட்ல கோனா ஐஸ் அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை. ப்ளஸ் இந்த வாட்டி நான் இந்த பார்க்கிங் லாட்ல நோட்டீஸ் பண்ண இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கிங் லாட் வந்து ஒரு ஸ்பேஸ் எடுத்துட்டு அது பக்கத்துலேயே ஒரு ரெண்டு மூணு ஸ்பேஸ்ல வந்து எல்லாரும் சேர் போட்டுட்டு டென்ட் போட்டுட்டு அந்த மாதிரிலாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதனால பாவம் நிறைய பேர் வந்து பார்க்கணும்னு வந்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இங்க வந்து பார்க் பண்றதுக்கு இடம் இல்லாம ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஏன் அப்படி இருந்தது அப்படின்னும் தெரியல, ஏன் காப்ஸ் எதுவும் சொல்லலை அப்படின்னும் எனக்கு தெரியல. யூஸ்வலா அதை வந்து மாடரேட் பண்ணியிருப்பாங்க, நீங்க வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. பட் இந்த வாட்டி அந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. ஸோ நாங்கள் இங்கே வந்து அந்த ஓவர் பிரிட்ஜ் சொன்னோம் இல்லைங்களா, கிராஸ் பண்றதுக்காக அந்த ஓவர் பிரிட்ஜ் வழியாக தான் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இப்போ பாருங்க, எல்லாரும் வந்து சேரு மேட்டு, நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ப்ரிப்பேர்டாக தான் வருவாங்க ஜனங்க. வந்து எங்க கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து உட்காந்து செட்டில் டவுன் ஆகிட்டு டின்னரும் வந்து அந்த ஃபுட் ட்ரக்லேருந்து சாப்பிடலான்னா சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஸோ இங்கே பாருங்க, இங்கேயுமே அழகாக கிராஸ் இருக்கும் இந்த பிரிட்ஜோட கீழே. இங்கே ஃபுல்லாக அழகாக மேட் போட்டு உட்காந்துருவாங்க. கரெக்டாக இந்த ஆப்போசிட்ல தான் ஃபயர் ஒர்க்ஸ் நடக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு வியூ வந்து இங்கேருந்து எங்கேருந்து பார்த்தாலுமே நமக்கு வியூ வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக தெரியும். ஸோ நம்மளோட இஷ்டம் தான், நம்ம எங்கேருந்து வேணாலும் பார்த்துக்கலாம், ப்ராப்ளமே கிடையாது. ஸோ கொஞ்சம் வந்து ஃபேமிலியோட வந்து நல்லா ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த அந்த ஒரு ஃபெஸ்டிவ் அட்மாஸ்ஃபியர் இருக்குங்க. இண்டிபெண்டன்ஸ் டேவை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு திருவிழா மாதிரி, நம்ம ஊர்லலாம் திருவிழான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க இந்த ஊர்ல எல்லா இடத்துலையும். ஸோ அந்த ஃபெஸ்டிவ் அட்மாஸ்ஃபியருக்காகவே நாங்கள் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து வருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், மியூசிக் இருக்கும், பசங்கள்லாம் வந்து நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா இருக்கும். அழகாக ஒரு எலக்ட்ரிக் குட்டி எலக்ட்ரிக் பைக் ஓட்டிட்டு ஒருத்தர் போயிட்டு இருந்தாரு. நாங்கள் கூட சொல்லிட்டு இருந்தோம், பேசாம அந்த மாதிரி இனிமேலிருந்து ஒன்று வாங்கிக்கிறோம், ஜாலியாக எங்கே வேணாலும் எடுத்துட்டு போகலாம் சைட் வாக்லேயே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தோம். ஸோ யூஸ்வலாக இந்த இடத்துல இந்த ஃபேர் கிரவுண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட்ஸ் மாறி மாறி நடந்துட்டு இருக்கும். இதில் வந்து இந்த கம்மிங் ஃபேர், கவுண்டி ஃபேர் வந்தது அப்படின்னாலே வந்துட்டு இந்த இடம் வந்து இந்த இடத்துல தான் பார்க் பண்ணிட்டு நம்ம வரா மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நேராக வந்து டிக்கெட்டிங் பூத் பக்கத்தில் வந்திருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இன்னைக்கு ஜூலை ஃபோர்த் அப்படிங்கிறதுனால இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து எந்த டிக்கெட்ஸ் எதுவுமே கிடையாது. பட் மற்ற ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து டிக்கெட் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போவீங்க. ஸோ உள்ளே போயிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம நடக்கணும். நடந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு எல்லா அந்த பூத் எல்லாமே வர ஆரம்பிச்சிரும். ஃபுட் ட்ரக்ஸ் வந்து நிறைய இருந்தது. ப்ளஸ் நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பூத்ஸ்லாமும் இருந்தது. நான் என்னன்னு வந்து எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சம்மர் பிரேக் ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா. இங்கே யூஎஸ்ல வந்து எல்லா இடத்துலையுமே சம்மர் பிரேக் ஓடிட்டு இருக்கு. ஸோ ப்ளஸ் இது வந்து இந்த வாட்டி வந்து தேர்ஸ்டே வந்ததுனால அது லாங் வீக்கெண்ட் ஒரு சில பேருக்கு தான் அமைஞ்சுது. நிறைய பேருக்கு வந்து அவங்களா லீவ் எடுத்துட்டு கூட வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது லாங் வீக்கெண்டாக இருந்தாலுமே எங்கே விசிட் பண்ணாலும் இன்னைக்கு ஜூலை ஃபோர்த் வந்து நிறைய கடையெல்லாமும் லீவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த வாட்டி வந்து அது லாங் வீக்கெண்டாக இல்லாததுனாலே என்னன்னு தெரில, ஒரு சில கடைகள் தான் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. முக்கால்வாசி எல்லா ஷாப்ஸுமே ஓப்பனில் தான் இருந்தது. காஸ்கோ, சாம்ஸ் கிளப் அந்த மாதிரி கடை தான் இல்லையே தவிர மால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது டைமிங்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க. பட் கடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருந்தது. ஒரு மாதிரி நீங்கள் வந்து வால்மார்ட் போனோம்னா நாங்கள் வந்து இருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு முதல் நாளே போய் தேவையான சப்ளைஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு போனோம். பட் அங்கே போனதுக்கப்புறம் தான் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம், கடை வந்து ஜூலை ஃபோர்த்துமே வந்து இந்த வாட்டி வந்து ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ஏரியாவுக்கு நாங்கள் வந்துட்டோம். கோனா ஐஸ் வந்து அந்த பழைய அந்த பார்க்கிங் லாட்ல ஒரு ட்ரக் இருக்கும், இங்கே ஒரு ட்ரக் இருக்கும் யூஸ்வலாக. இந்த வாட்டி அங்கே இல்லைன்னு உடனே என் பையன் வந்து ஐயோ இல்லையே நான் அது சாப்பிட்லாம் தானே வந்தேன்னு அப்படி பயங்கரமாக எந்து போட்டுட்டு வந்துட்டு இருந்தான். பட் ரொம்ப அப்செட் ஆயிட்டான். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே பக்கத்தில் பக்கத்தில் இந்த வாட்டி ரெண்டு ட்ரக்கு நிறுத்தி வச்சாங்க வச்சிருந்தாங்க. அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு நிம்மதியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரக்கு இருந்தாலுமே அப்படி ஒரு லைனுங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு முன்னாடி ஒரு ஐம்பது அறுபது பேர் நின்றுட்டு இருந்தாங்க ரெண்டு லைன்லயுமே. ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஸ்பிளிட் பண்ணிட்டோம். நான் சொல்லிட்டேன், நீ போய் ஒரு ட்ரக் முன்னாடி நில்லு, நான் போய் ஒரு ட்ரக் முன்னாடி நிற்கிறேன், யார் முன்னாடி போகிறோமோ அப்படியே போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து கார்ல ஏதோ மறந்து வச்சுட்டோங்கிறதுனால அதை எடுத்துட்டு வரதுக்காக அவர் போயிட்டாரு. ஸோ இந்த கோனா ஐஸ் ட்ரக்குக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த இதில் காமிச்சு தான் அங்கே ஒன்று ரெண்டு பவுன்ஸ் ஹவுசஸ் தாங்க இருந்தது. இந்த ஈவெண்ட் வந்து கொஞ்சம் பெருசாகவே நடக்கும். ஃபுல்லாக பவுன்ஸ் ஹவுசஸ் வந்து ஃபுல்லாக பவுன்ஸ் ஹவுஸ் தான் இருந்தது. ஸோ பசங்கள்லாம் வந்து செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லா ப குட்டி பசங்க எல்லாருக்குமே அவ்வளோ ஜாலியாக அங்கே வந்து பொழுது போகிறதுக்கு இருந்தது. நீங்கள் வேற என்ன அடல்ட்ஸ் மட்டும் வந்தீங்க அப்படின்னா பேக் சைடில் வந்து மியூசிக்கல் பர்ஃபார்மன்ஸும் பேண்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது. ஸோ நீங்கள் அது வேணாலும் போய் பார்க்குறதுனா பார்த்துக்கலாம். ஸோ நான் சொல்லிட்டேன் ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்த உடனேவும் அவன் அவனோட என் பையன் இந்த லைன் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்ததுனால நீ போ, நான் போய் மற்ற இதெல்லாம் என்ன இருக்குன்னு பார்க்க போறேன்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே நல்ல கிளவுட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்ச உடனே எனக்கு பயம், உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காமயே நான் திரும்பி வர மாதிரி ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நீங்கள் மெதுவாக கோனா ஐஸ் வாங்கிட்டு வாங்க, நான் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணலான்னு போயிட்டு இருந்தேன். ஸோ என்னென்ன ஷாப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ரெண்டு கோனா ஐஸ் ட்ரக் இருந்தது. இந்த கோனா ஐஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மாதிரி இந்த ஐஸ் கோலான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதாங்க, வேற எதுவுமே இல்லை. ஷேவ்ட் ஐஸ் வந்து அவங்க வந்து இங்கே கப்பில் வந்து என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். அந்த வாங்கிட்டு இங்கே வந்து சுகர் சிரப் வந்து வேரியஸ் ஃப்ளேவர்ஸில் இருக்கும். மேங்கோ, பினக்கொலாடா அந்த மாதிரிலாம் நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்கும். நீங்கள் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணியும் ஊற்றிக்கலாம். லைம், லெமனேட் அந்த மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் உங்களோட ரெண்டு மூணு ஃப்ளேவர்ஸ் வேணாலும் இது பண்ணிக்கலாம். இல்லை சிங்கிள் ஃப்ளேவர் வேணாலும் அதில் இது பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ பசங்க எல்லாருக்குமே அது ஒரு பயங்கர அட்ராக்ஷன் அந்த ஒரு இது இருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பெயிண்டிங்கோட ஸ்டால் இருந்தது. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பைசா கட்டணும். நீங்கள் வந்து ஃபைவ் டாலர்ஸோ டென் டாலர்ஸோ கொடுத்துருந்தாங்க. அடுத்து இந்த சாண்ட் ஆர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட் வந்து வேரியஸ் கலர்ஸ்ல வச்சு நீங்க வந்து குட்டி குட்டியா பாட்டில் வந்து டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்ல இருந்தது. அதுல நீங்க சாண்டில் ஃபில் பண்ணி அது மாதிரி ஆர்ட் பண்றதுக்கு வந்து இருந்தது. Based on the bottle size வந்து வேரியஸ் ரேட்ல வந்து அவங்க வச்சிருந்தாங்க. நீங்க வந்து அந்த பா- உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அவங்க கிட்ட வேரியஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாட்டில்ஸும் இருந்தது. நீங்க அந்த ஏத்த மாதிரி நீங்க என்ன அஹ், இது குடு கேக்குறீங்களோ அதுக்கு உண்டான ப்ரைஸ் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா வந்து வாங்கிக்கலாம். அடுத்து இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸஸ் வந்து அவங்களோட ஸ்டால்ஸ் வந்து இங்க போட்டிருந்தாங்க. ஹேட்டு, அதுக்கப்புறம் வந்து டிஷர்ட்ஸ் இருந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த சைடில் அந்த ஸ்டால்ஸ்லாம் தான் இருந்தது. மேக்ஸிமம் கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே இந்த கோனா ஐஸுங்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பெரிய கூட்டம் வந்து போயிடுச்சு. ஆம், அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கராத்தே கிளாஸுங்க. அவங்க வந்து இங்கே வந்து ஒரு அஹ், இது மாதிரி டெமோ மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு நீங்கள் வேணும்னா இந்த கராத்தே கிளாஸ்ல வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். ஆஃபர்ஸ் எல்லாமும் இன்னைக்கு நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க போல. ஸோ அதனால அஹ், நீங்க உம், அந்த டெமோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லைன் இருந்தது. பசங்க எல்லாருமே நாங்களும் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லி பயங்கர, அதாவது இன்ட்ரெஸ்டட் பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அங்க நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஓடிட்டு இருந்தது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆ நெறைய வந்து இந்த எலெக்ஷன் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதுனால, அதுக்கெல்லாமுமே நெறைய ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. இங்க யுஎஸ்ல எலெக்ஷன், பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வரப்போறதுனால. இதெல்லாம் வந்து ஜுவல்லரி ஷோரூம், நெறைய குரோஷே பண்ணது. அப்புறம் வந்து பெட் சப்ளைஸ்க்குன்னு வந்து வந்து ஒரு ஸ்டோ இது ஒரு சின்ன ஸ்டால் மாரி இருந்தது. அது ஆச்சரியமா இருந்தது. யூசுவலா நான் நெறைய அது பார்க்க மாட்டேன். அ இது வந்து நான் பார்த்தோனே நானே ரொம்ப எக்ஸைட்டட் ஆனேன். ஆனா இந்த லைன்ல நின்னு வாங்க முடியாதனால நான் அந்த சைடே போல. இந்த சவுத் சைடு, அதாவது சதர்ன் யுஎஸ்க்கு வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஹேப்பியா ஃபீல் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஊரு வேர்க்கடலை நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா? அந்த வேர்க்கடலை இங்க வந்து சும்மா அளவே இல்லாம கிடைக்குதுங்க. ரொம்ப நம்ம கடைக்கு போனா கூட நம்ம இஷ்டத்துக்கு வாங்கி நம்ம வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது ஒரு அட்வான்டேஜ். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பாயில்டு பீனட்ஸ்க்குன்னு ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. நான் நம்ப எனக்கு வந்து நம்ம மெரினா பீச்லாம் போனோம்னா வந்து இந்த வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுற அ- அவிச்ச வேக வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுறது தான் ரொம்ப இதுவா இருக்கும். பிளஸ் எனக்கு எங்க அப்பாவோட ஞாபகம் ரொம்ப வந்துட்டு இருந்தது. அவங்கெல்லாம் வந்து அந்த விழுப்புரம் சைட்லலாம் அது வந்து மல்லாட்டை, மல்லாட்டை ஆம், ம- மல்லாட்டை வேர்க்கடலைன்னு சொல்லி அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால எப்பவுமே வந்து அது நாங்க அ, சொ- சொல்லிட்டே இருப்போம். ஸோ அந்த ஒரு ஸ்டால் இருந்தது. அடுத்து இங்க வந்து ஒரு டோனட் ஸ்டால் இருந்தது. இது வந்து ஃபேர் ஃபுட். நிறைய ஃபேர் ரிலேட்டட் இந்த டோனட்டு, ஃப்ரைட் ஓரியோஸ், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே வந்து லெமனேட் இருந்தது. அ, அதெல்லாம் வந்து- அ, அந்த ஃப்ரெஷ் லெமனேட், ஹாட் காஃபி அதெல்லாம் இருந்தது. அடுத்து வந்து டிப்பிங் டாட்ஸ். அதிசயம், டிப்பிங் டாட்ஸ்க்கு வந்து லைன் இல்லைன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா சைடுல இருந்து அவங்க வந்து லைன் போட்டிருந்தாங்க. ஏன்னா டிப்பிங் டாட்ஸுமே இங்க இருக்கிற பசங்க எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட் தான். ஆம், அதனால வந்து அதுக்கு அது வந்து அந்த சைட்ல அந்த மாதிரி வந்து ஒரு ட்ரக் இருந்தது. ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். அதாவது தேர் திருவிழா மாதிரி தான் நான் இந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் டின்னர் டைம் அப்படிங்கிறதுனால கரெக்டாக ஒவ்வொருத்தரும் வந்து டின்னர் சாப்பிட்றதுக்கு ஒரு ஐட்டம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் டெசர்ட்டுக்கு பசங்கள்லாம் வந்து எங்களுக்கு நேராக டெசர்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த ஃபுட் ட்ரக்குன்னு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா மெக்சிகன் என்சிலாடாஸ் இருக்கும் இல்லைங்களா, மெக்சிகன் ஃபுட்டு தான் நிறைய இருந்தது. இந்த மெக்சிகன் ரைஸ் பவுல் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து என்சிலாடாஸ் இருக்கிறது, அதெல்லாம் தான் இருந்தது. இங்கே ஆப்போசிட் சைடில் நான் முதல்ல சொன்ன மாதிரி இதில் நிறைய வந்து இந்த ஸ்டால்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. டெமோக்ராட்ஸ் வந்து தனியாக வந்து டெமோக்ராட்டிக் உமன் தனியாக இருந்தது, அப்புறம் ரிப்பப்ளிகன் இது தனியாக இருந்தது. ஆம், அந்த மாதிரி வந்து நிறைய அந்த மாதிரி இது இருந்தது. ப்ளஸ் ரியல்டர்ஸ் ரெண்டு மூணு பேர் வந்து உங்களுக்கு வேணும்னா வந்து இது ப- அது அவங்க அட்வர்டைஸ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஒரு சில ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. ப்ளஸ் ஒரு பெரிய cookie, I think cookie dough stall கூட ஒன்று இருந்ததுங்க. நீங்கள் வேணும்னா வந்து அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அங்க டெமோக்ராட்டிக் விமனோடது இருந்தது, இங்க ரிப்பப்ளிகன் விமனோட இது இருந்தது. ஸோ அவங்க வந்து நீங்க வேணும்னா ஃபிளாக்ஸ் வந்து அங்க போனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பசங்களுக்குலாம் வந்து ஃபிளாக்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆஹ் அந்த மாதிரி வந்து பொலிட்டிக்கல் ஸ்டால்ஸ் தான் நிறைய இருந்தது. இது வந்து எடிபிள் குக்கி டோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு ஸ்டால் ஒன்று இருந்தது. பட் நாங்கள் வந்து அதெல்லாம் வாங்கல. அஹ் ஏன்னா டின்னர் நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டோம். ப்ளஸ் கோனா ஐஸ் அவன் எப்படி இருந்தாலும் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த பக்கம் நான் போவே இல்லை. ஜஸ்ட் என்னென்னலாம் ஸ்டால்ஸ் இருக்கு பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஆம், அ, இந்த சைட்லலாம், அதாவது ஒரு சைடு ஃபுல்லாக ஸ்டால், ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட் ட்ரக் தான் இருந்தது. ஃபுட் ட்ரக்லேருந்து வாங்கி சாப்பிட்றது வந்து அவங்க எல்லாருக்குமே இந்த ஊரில் ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபுட் ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா சாண்ட்விச்சஸ் இருந்தது, நாச்சோஸ் அண்ட் சீஸ் இருந்தது, ஆ, அந்த மாதிரி இருந்தது. இங்கே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கேரமலைஸ்ட் ஆனியன்ஸ், ஃப்ரைட் ஆனியன்ஸ் இருந்தது, ஆனியன் ரிங்ஸ் அதாவது, அப்புறம் வந்து ஆம், அ, அது பேர் என்ன, ஃப்ரைஸ் இருந்தது. ஆ, அப்புறம் லெமனேட், ஃப்ரெஷ் லெமனேட் இருந்தது. அந்த சி அப்புறம் சிக்கன் டெண்டர்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா அது பண்ணலாம். அப்புறம் கார்ன் டாக் அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து போட்டிருந்தாங்க. பிரெட்சல்ஸ் கூட நிறைய இடத்துல வச்சிருந்தாங்க இந்த மாதிரி ஸ்டால்ஸ்ல. என்னன்னா நீங்க லைன்ல நின்று கிட்டத்தட்ட மே- நான் கோனா ஐஸ்ல கிட்டத்தட்ட என் பையன் வந்து ஒரு அஹ், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஹவர் நாங்கள் நின்றோங்க. ஃபுல் ஸ்விங்ல வந்து ஒன் ஹவர் நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வேற வழியே இல்லை. நீங்க எதுவுமே பண்ண முடியாது, ஒன் ஹவர் நின்றுட்டு தான் வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இதுல வந்து வாஃபிள்ஸ் அண்ட் ஃப்ரைஸும் வச்சிருந்தாங்க. நாங்க நிக்க நிக்க பார்த்தீங்கன்னா கிளவுட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருந்தது. ஸோ ஃபயர் ஒர்க்ஸ் நடக்குமா, ஏன்னா மழை வந்தது அப்படின்னா அவங்க ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணுவாங்களா தெரியல, அந்த கன்ஃபியூஷன் வேற இருந்துட்டே இருந்தது. சரி ஓகே வந்துட்டோம், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு என்னென்னலாம் நடக்குதோ அதெல்லாம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரவுண்ட் நாங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு திரும்பி ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சேன். ரிட்டர்ன் வரும்போது இவங்க என்ன, ஏன்னா எனக்கு இவங்க என்ன ஆனாங்க அப்படின்னே தெரியல. அஹ் ரொம்ப நாழியா இருந்தது. நானே அவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்க போனாங்க என்ன வந்தாங்கன்னு தெரியலங்கிறதுனால நான் இந்த சைட்ல வந்துட்டே இருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆம், ஒரு ஜுவல்லரி, எங்க போனாலும் நமக்கு அந்த ஜுவல்லரியில இருக்கிற அட்ராக்ஷன் வந்து விடாது இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து அந்த ஜுவல்லரி ஷாப் ஒன்று வந்து அங்க இருந்துட்டு இருந்தது. ஸோ அது வந்து பீட்ஸ் வச்சு பண்ண ஜுவல்லரி. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ள வந்து என் ஹஸ்பண்டோட ஃபோனுமே வந்துருச்சு. ஆம், நாங்க வந்து எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நீங்க வாங்க இந்த இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிறைய ஆம், அ, அ, இது அவன் வந்து ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டால்ஸ்லாம் பார்க்கல இல்லைங்களா? ஸோ அதனால வந்து நீங்களும் வாங்க அந்த ஸ்டால்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த டை டை டிஷர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. அவங்களே வந்து டை பண்ணி இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் இது வந்து உட்லேயே வந்து கார்வ் பண்ணது. ஆ, நிறைய சேயிங்ஸ் போட்டு இந்த மாதிரி உட்டு கார்வ்டு இதெல்லாமும் இருந்தது. ஸோ அங்கே சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஸ்டால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டால் அங்கேயும் கார்வ் பண்ணி தருவாங்க. நான் அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த இடத்துல எதுவுமே இல்லை. அவங்க ப்ரீ ரிட்டன் வேர்சஸ் தான் வந்து அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. சரி அதனால வந்து ஏன்னா வ- நம்மளே கார்வ் பண்ண முடியும், அங்கே அவங்களே கார்வ் பண்ணி கொடுப்பாங்கன்னா நம்ம பேர்லாம் கூட கார்வ் பண்ணி சம்டைம்ஸ் அங்கேருந்து வாங்கிட்டு போயிருக்கோம் நாங்கள். அது மாதிரி ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் எதுவுமே இல்லை. சரின்னு சொல்லி அடுத்து இங்கே இந்த டெமோக்ராட்ஸ் கிட்ட என்ன என்ன இருக்கு, ரிப்பப்ளிகன் சைடு பார்த்தாச்சு, அடுத்து இந்த இதில் என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டே இருக்கும்போது என் பையன் வந்து அவனோடதெல்லாம் எடுத்துட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தான் எனக்கு. அப்பதான் ஆம், அது- அது அந்த வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேவ்ட் ஐஸ் வந்து அவன் அங்கேருந்து கொஞ்சம் இந்த சைடுக்கு வரத்துக்குள்ளேயே அது வந்து உருக ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமா. கோனா ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்னா மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு ஒரு ஸ்டேஜ்ல. சரி ஓகே, அட்லீஸ்ட் வந்து ஹே- அவனோட ஹாப்பினஸ்க்கு இது வந்து எவ்ரி இயர் வந்து அங்கே போனோம்னா நாங்கள் வந்து கோனா ஐஸ் சாப்பிடணும் அப்படிங்கிறது அது ஒரு இது மாதிரி அவன் வச்சுட்டு இருக்கிறதுனால சரின்னு சொல்லி நாங்கள் வந்து அஹ், வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ அடுத்து ஆம், இந்த இதில் வந்து டெமோக்ராட்ஸோட அந்த ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் வீல் மாதிரி வச்சுருந்தாங்க. பசங்கள்லாம் வந்து நீங்கள் ஸ்பின் பண்ணிட்டு ஏதாவது அதில் என்ன வருதோ கேண்டி அப்புறம் ஃப்ளாகு அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. ஜஸ்ட் பசங்களை வந்து சும்மா, அதாவது பசங்களை அட்ராக்ட் பண்ணி இங்கே இழுத்தா ஆஹ் நீங்க வந்து ரெஜிஸ்டர்ட் ஓட்டர் அப்படின்னா வந்து நீங்க வந்து டெமோக்ராட்ஸ்க்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது பண்றோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. நிறைய பபிள் மிஷின்லாம் இருந்தது. ஸோ அதனால வந்து அந்த லைன்ல நின்றுட்டு அந்த ஸ்பின் வீல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. இவன் என் பையனும் நிக்கிறேன்னு சொன்னதுனால சரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வச்சுட்டேன். ஸோ அந்த ஸ்பின் வீல் தான் இப்போ வந்து அவன் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்பின் வீல் பண்ணி கேண்டி வந்தது அப்படின்னு உடனே அவன் கேண்டியும் எடுத்துட்டு அங்கேருந்து அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் போய் எல்லாத்தையும் பாருங்க, நான் அதுக்குள்ள வந்து இந்த பீட்ஸ் ஷாப் வந்து ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, என்னென்ன ஜுவல்லரிலாம் இருக்குன்னு நான் போய் அங்கே பார்க்க போறேன் ஆம், அப்படின்னு சொன்னேன். சரி அவங்களுமே வந்து அங்கே பின்னாடி என்னென்ன இருக்குன்னு கேட்டாங்க. இது இதெல்லாம் தான் இருக்குன்னு நான் சொன்னதுனால சரி போறோம் வா நம்ம திரும்பி போயிடலாம். ஆஹ் ஏன்னா நாங்கள் யூஸ்வலாகவே அந்த பார்க்கிங் லாட்டோட அதர் எண்டு ரோடெல்லாம் கிராஸ் பண்ணி அந்த அதர் எண்டில் போய் நின்று தான் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கவே பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி வந்து நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ திரும்பி வர இடத்துல தான் வந்து இந்த பீட்ஸ்லாம் இருந்தது. பீட் ஜுவல்லரி நீங்கள் வெறும் பீட்ஸும் வாங்கி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. அப்படி அண்ட் ப்ரீ ப்ரிப்பேர்டு பிரேஸ்லெட்ஸாக இருக்கட்டும், அப்புறம் நெக்லஸஸ், அதுக்கப்புறம் வந்து இயர் ரிங்ஸ், அது எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த கடை வந்து நல் நல்லாவே இருந்ததுங்க. நான் இன்ஃபேக்ட் வீடியோ வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்தேன். பட் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
வெரைட்டியாக இருந்தது, நிறைய வெரைட்டிஸோட வச்சுருந்தாங்க. அடுத்து ப பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட stainless steel jewellery, spinning necklace அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது. இதுக்கு அடுத்து நாங்கள் வந்து எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இந்த ஸ்பைசி சாஸ்னு சொல்லி நிறைய பார்பிக்யூ சாஸ்லாம் வச்சுட்டு நீங்கள் ப்ரெட்சலோட வந்து அந்த ஸ்பைசி சாஸ்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து ட்ரை பண்ணலாம், அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டும் பையனும் பார்க்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து அடுத்து போயிட்டுருக்கோம். நிறைய இடத்துல சாம்பிள்ஸ் இருந்தது. பட் இந்த ஸ்பைசி அப்படின்னு எங்கேயாவது சொன்னாலே நாங்கள் வந்து போய் ட்ரை பண்ணோம்னு நினைப்போங்க. ஏன்னா இந்த ஊரில் வந்து அந்த ஸ்பைஸ் அப்படின்னாலே அவங்களால நிறைய டாலரேட் பண்ண முடியாது. ஸோ ஸ்பைஸ்னு சொல்லி அதில் வந்து பயங்கரமாக ஸ்வீட்ஸ் எல்லாம் கலந்து ஒரு மாதிரி ஒரு காமெடியாக கொடுப்பாங்க. அதனால எங்கே கொடுத்தாலுமே நாங்கள் போய் ட்ரை பண்ணிட்டு வருவோம். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பயங்கரமாக அவர் வந்து ஸ்பைஸ் சாப்பிடுவார். ஸோ அவர் வந்து நான் அங்கே போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன், என்னமோ பயங்கர ஸ்பைசி சாஸ் ஸ்பைசி சாஸ்னு போட்டிருக்காங்க, நான் என்னன்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. என் பையன் வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு ஐயே அதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஸ்பைசியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னா இல்லை இல்லை முதல்ல தான் ஸ்பைசியாக இல்லை, ஆனால் அப்புறம் தொண்டையில போயிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்பைசியாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து அதனால சொல்லிட்டேன், நம்ம வந்து நடந்து போயிடலாம். இந்த சம்மர் பிரேக்னால வந்து பயங்கர கூட்டம் வேற இருந்தது. ப்ளஸ் சம்மரில் வந்து ஹியூமிடிட்டி இங்கே எக்கச்சக்கமாக இருக்கும் இந்த சதர்ன் ஸ்டேட்ஸில். ஸோ அது ஒரு பெரிய ப்ராப்ளம். ஹியூமிடிட்டி இருந்தது அப்படின்னா கூடவே நம்ம சொ நம்ம ஊரில் இருக்க மாதிரி நல்லா கொசு கடிக்குங்க, பயங்கரமாக கொசு கடிக்கும். கொசு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக பெருசாக இருக்குங்க. இந்த இந்த ஊர் கொசு பார்க்கறதுக்கே பயமாக இருக்கும், அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். அண்ட் கடிச்சாலும் வந்து வலி வந்து பின்னி எடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால இங்கெல்லாம் இந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கனாலே நிறைய பக் ஸ்ப்ரேலாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கவே இறங்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து கொசுல வந்து கட்டியில வாங்கணும் அப்படின்னா வந்து பயங்கரமா வந்து இதுவாக ஆரம்பிச்சிரும். ஸோ அது வந்து இங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம். அதனால வந்து சரி நம்ம மெதுவாக வந்து இங்கேருந்து, ஏன்னா இங்கேருந்து வந்து அந்த பார்க்கிங் லாட்டோட அதர் எண்டுக்கு நாங்கள் நடந்து வந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் நாங்கள் அந்த மெயின் இடத்துக்கு போனோம், நாங்கள் இருக்க வேண்டிய இடத்துக்கு போனோம் அப்படின்னா. ஸோ அதனால தான் கடகடன்னு வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். ஆனால் செம்ம வெயிலுங்க. க்ளவுடியாக இருக்கா மாதிரி இருக்கே தவிர அப்படி வேர்த்து ஊத்திட்டு இருந்துச்சு. சூட் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம நான் வந்து சென்னையை மிஸ்ஸே பண்ணல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து அப்படி ஒரு அனல் அனல் அப்படி ஒரு அனல் அடிச்சிட்டு இருந்தது. மழை வந்து கொஞ்சம் பெஞ்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளவுட்ஸ் பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளா அப்படி ஒரு வெயில். மழை. இந்த ஜார்ஜியால பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஊர் சிரப்புஞ்சின்னு தான் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா மழை வந்து கண்டினியூஸாக அடிச்சுட்டே இருக்கும். இங்கே வந்து வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நம்ம வந்து மழை வந்து பார்க்கலாம். பட் ஒரு பிட்டு கூட மழை இல்லை. அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு இப்போ. இங்கே எங்கே எல்லா இடத்துலையுமே வந்து பயங்கரமாக ட்ராட் கண்டிஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மழை வந்தால் போகிறோங்கிற ரேஞ்சில் வந்து எல்லாருமே இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இப்போ வந்து ஃபயர் ஒர்க்ஸோட ஏரியாவுக்கு தான் நாங்கள் வந்து நடந்து போயிட்டே இருக்கோம்.
ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை ஃபோர்த் வந்துருச்சு அப்படின்னாலே சம்மர் பிரேக்கோட செகண்ட் ஹாஃப், அதாவது ஃபைனல் ஹாஃப்க்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சிக்னிஃபை ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நாங்கள் வந்துட்டோம். வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபயர் ஒர்க்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சடனாக, அதாவது அங்கே இருக்கிற அந்த ஏ அந்த பார்க்கிங் லாட்லேயே நிறைய பேர் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் விட்டுட்டே இருப்பாங்க. ஆம், அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இது பண்ணிகிட்டே இருக்கோம். வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். கரெக்டாக வந்து ஸ்டார்ட்டும் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க. ஸோ நல்லா வந்து ஃபயர் ஒர்க் ஷோ வந்து என்ஜாய் பண்ணிட்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து போச்சு. இந்த வாட்டி வந்து என்னன்னு தெரிலங்க, கொஞ்சம் டல் அடிச்சுட்டு தான் இருந்தது. நிறைய வந்து இப்போ முன்னாடிலாம் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லேயே வரும். அதாவது ஹார்ட்டு, ஸ்மைலி, அதுக்கப்புறம் வந்து யூஎஸோட ஃப்ளாக் அந்த மாதிரிலாம் வரும். இந்த வாட்டி வந்து ஒரு நாலஞ்சு ஸ்மைலி வந்தது, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் அந்த யூஎஸோட ஃப்ளாக் கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது red, blue and white. White இருக்காது ஆப்வியஸாக, பட் ரெட் அண்ட் ப்ளூ வந்து கொஞ்சம் நிறைய வந்துட்டு இருந்தது, அவ்வளோதாங்க. மற்றபடி எதுவும் பெருசாக வந்து இது பண்ணல. அண்ட் இந்த இந்த ஊரோட ஃபயர் ஒர்க் ஷோலேயே பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் வந்து அதாவது எல்லாம் அதாவது மெதுவாக ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கடைசியில் வந்து கட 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 கடன்னு எல்லாத்தையும் போட்டு அப்படியே வெடிச்சு இது பண்ணிடுவாங்க. அது அந்த ஸ்டேஜ் ஒரு கடைசி அந்த ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்துருச்சுனாலே ஃபயர் ஒர்க்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி, அதாவது அதுதான் எண்ட் ஆஃப் the இது அப்படின்ற மாதிரி கிராண்ட் ஃபினாலே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு மாதிரி வீட்டுக்கு வந்து வந்து வரத்துக்கு வந்து ஒரு டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த வாட்டி. ஆனால் வந்து யூஸ்வலாக இங்கே வந்து வெளியில வரும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகிறதுனாலே எங்களுக்கு கொஞ்சம் கடியாக இருக்கிறதுக்கு ரீசனே வந்து வெளியில வரதுக்குள்ள உயிரே போயிடும்.
One job.
ஆனால் ரொம்ப அழகா இந்த வாட்டி வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் இயர்லாம் அந்த ப்ராப்ளம் ஆச்சு, ரொம்ப வந்து அங்கங்கேயும் டிராஃபிக் பயங்கரமா இதுவாகி. நான் லாஸ்ட் இயர் இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வரும்போது எங்களுக்கு டென் ஓ கிளாக் நைன் ஃபிஃப்டிக்கு ஃபயர் ஒர்க்ஸ் முடிஞ்சிருச்சு. அங்கேருந்து எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு இருவ டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துடலாங்க. ஆனால் நான் வீட்டுக்கு வந்து சேரும்போது பன்னெண்டு பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. அவ்வளோ லேட் ஆயிடுச்சு வரத்துக்கு. நாங்கள் வேற டின்னர் சாப்பிடாம போயிருந்தோம். அதனாலேயே இந்த வாட்டி பயந்து டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் போனதுனால கொஞ்சம் கரெக்டாகவும், ஆனால் டிராஃபிக்கும் கரெக்டாக இது பண்ணதுனால சூப்பராக ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். ஸோ இந்த விலாக் வந்து இதோட முடியுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்தியா போயிட்டு வந்த விலாக்ஸ்லாம் தான் வந்து இது பண்ண போகிறேன். ஸ்கூல் ப்ரிப்பரேஷன்ஸ்க்காகவும் ஒரு சில விலாக்ஸ் வந்து நான் வந்து ரெடி பண்ணுறேன். அந்த விலாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாவோட விலாக்ஸ்க்கு எதிர் முன்னாடியோ இல்லை நடுவுலையோ எப்படி வந்து நான் ரெடி பண்ணுறேனோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி நான் வந்து அதெல்லாமும் போடுறேன். ஸோ ஸோ டக்குன்னு வந்துட்டு இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி இந்த வீடியோவை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.
ஏதோ கார்லாம் கதறிட்டு இருக்கு, நம்ம காரான்னு தெரில.
Imagine if all the started going off at once. That would be the best.